காஞ்சிபுரத்தில் உள்ள 11 மணல் குவாரிகளை மீண்டும் இயக்க வேண்டும் என்று மணல் லாரி உரிமையாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது தொடர்பாக மணல் லாரி உரிமையாளர்களின் ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டை அடுத்த சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள மணல் குவாரிகளில் ஒரு ஆண்டுக்கு மணல் அள்ளக்கூடாது என கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் விதித்த தடையை மேலும் ஒரு ஆண்டுக்கு மாவட்ட ஆட்சியர் நீட்டித்து உத்தரவிட்டுள்ளதாக அந்த கூட்டத்தில் தெரிவிக்கப்பட்டது. அந்த தடையை நீக்க வேண்டும் என்று கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. சென்னைக்கு தேவைப்படும் மணல் வெளி மாவட்டங்களில் இருந்து பெறப்படுவதாகவும் அதை மாற்ற காஞ்சிபுரத்தில் உள்ள மணல் குவாரிகளை மீண்டும் இயக்க அனுமதி வழங்க வேண்டும் என்றும் அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். இந்த கோரிக்கையை வலியுறுத்தி வரும் 8ஆம் தேதி சென்னை சேப்பாக்கத்தில் ஒரு நாள் அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்த இருப்பதாகவும் அவர்கள் கூறியுள்ளனர்.
தடை விதித்ததை ரத்து செய்து காஞ்சிபுரம் மாவட்டத்தில் முன்பு இருந்தது போல 11 மணல் குவாரிகளை உடனடியாக திறக்க வேண்டும் என்ற கோரிக்கையை அரசு கவனத்துக்கு கொண்டு செல்லும் வகையில் வருகிற 8ஆம் தேதி எங்களுடைய லாரிகளை நிறுத்திவிட்டு ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதம் சேப்பாக்கம் பொதுப்பணித்துறை அலுவலக எதிர்க்க நடைபெறும் என்பதை தெரிவித்துக்.
இதனிடையே மதுராந்தகம் அருகே அனுமதியின்றி மணலள்ளிய லாரியை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். மாமண்டூர் பாலாற்றில் மணிகண்டன் என்பவருக்கு சொந்தமான லாரியில் 4 பேர் மணல் அள்ளி கொண்டிருந்தனர். தகவல் அறிந்த போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். போலீசார் வருவதை பார்த்த அந்த நபர்கள் லாரியை விட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டனர். அதையடுத்து லாரி போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. தப்பி ஓடிய 4 பேர் தேடப்பட்டு வருகின்றனர்.